ஆ கூதடிக்கிறே, போர்வை கொடுத்தா போத்திக்கிட்டு நல்லா படுத்து தூங்கலாமே அப்படின்றது ஒரு சிலருடைய கவலை. இந்த பனிக்காலத்தில் பணி செய்கிற வேலையினால் சில பேருக்கு சளி, காய்ச்சல், ஜலதோஷம் அண்டு மூட்டு வலி வரைக்கும் மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு இந்த பனிக்காலம். இந்த பனிக்காலத்தை நாம் எப்படி எதிர்கொள்ள போவது? உங்களுடைய கவலைகளெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி வைங்க. இந்த குளிர்காலத்தில் உங்கள் உடலை எப்படி நாம் கதகதப்பாக வச்சுக்கிறது அண்டு நோய் எதிர்ப்பு சக்தியோடு நம்ம ஆரோக்கியமாக இருக்க போவது அப்படின்றது தான் இன்றைக்கான வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்பர் ஒன், நெய். நம்முடைய இந்திய பாரம்பரியத்தில் பசு நெய் ஒரு சமையல் பொக்கிஷமாக மட்டுமல்லாமல் நம் முன்னோர்கள் குளிர்காலத்தில் போற்றக்கூடிய ஒரு அமுதமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த குளிர்காலம் குளிர்ந்த காற்றை மட்டும் கொண்டு வருவதில்லைங்க, இது நமது உடலில் பல உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கக்கூடிய நேரமாகும். வழக்கமான சளி மற்றும் காய்ச்சல் இருந்து ஜலதோஷத்தால் மோசமடைய மூட்டு வலி பாதிப்பு முதற்கொண்டு இந்த பனிக்காலத்தில் ஏற்படக்கூடியதுங்க. நெய் நமக்கு செய்யும் மேஜிக் என்ன அப்படின்னா, ஒரு வாட்டர் ஹீட்டர் போல் செயல்படக்கூடியவைங்க இது. நமக்கு வெளிப்புறம் குளிர்ச்சியாக இருந்தால் உடலின் உட்புறத்தை ஹீட்டாகவும், நமது உடல் குளிர்ச்சியாக இருந்தால் வெளிப்புறத்தை ஹீட்டாகவும் வைத்து கொள்ளக்கூடியதாங்க இந்த நெய். இதனால் மனிதர்கள் எளிதாக நோய்வாய்ப்பட மாட்டார்கள். ஏனென்றால் நெய்யில் உள்ள பியூட்ரிக் ஆசிட் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகளை கொண்டுள்ளது. இதனால் நம் உடலானது தொற்று நோய் எதிர்த்து போராடும் வல்லமையை நமக்கு வழங்குகிறதுங்க. ஸோ குளிர்காலத்தில் ஒருவேளை உணவில் நெய் கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுங்க. நம்பர் டூ, வெல்லம். வெல்லம் சுவையில் மட்டும் தித்திப்பானது இல்லைங்க, நம் உடலுக்கு குளிர்கால பிரச்சனைகளை சரி செய்வதிலும் தித்திப்பானவைங்க. வாங்க என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். வெல்லத்தில் வைட்டமின்ஸ், தாதுக்கள், புரோட்டீன், கால்சியம் மற்றும் அயன் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. வெல்லம் இரும்பு சத்தின் ஒரு சிறந்த மூலமாகும். ஒரு சிறிய துண்டு வெல்லம் சாப்பிட்டாலே அது அன்றைக்கு உடலுக்கு தேவையான இரும்பு சத்தில் பத்து பர்சன்டேஜை பூர்த்தி செய்து விடுமாங்க. அப்போது நமக்கு இரத்த அணுக்கள் நல்லா வேலை செய்வதால் தசையின் செயல்பாடு அதிகரித்து சோர்வை நீங்கி சுறுசுறுப்பாக நாம் பணியாற்ற முடியும். இதோடு மட்டுமல்லங்க, நிறைய நன்மைகளை வழங்கக்கூடியது தான் இந்த வெல்லம். இந்த வெல்லத்தை பாலில் கலந்து சாப்பிட்டா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இதற்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை போய் செக் பண்ணி பாருங்கள்.
நம்பர் த்ரீ, கம்பு மற்றும் ராகி. சிறுதானியங்களை டயட்டில் சேர்த்து கொள்வதால் நீரிழிவு போன்ற டயபெட்டிக் பிரச்சனைகளை நாம் கட்டுப்படுத்த முடியும். மேலும் நம் உடலை இளமையாக வைத்து கொள்ள இது உதவி செய்கிறதுங்க. சிறுதானியங்களில் அதிக நார்ச்சத்துடன் புரதம், போலேட், அமினோ ஆசிட் மற்றும் இரும்பு சத்து காணப்படுகிறது. தற்போது குளிர்காலம் நிலவி வருவதால் உடலுக்கு தேவையான வெப்பம், ஆற்றல் மற்றும் தேவையான ஊட்டச்சத்துக்களை நமக்கு வழங்குகிறதுங்க. நம்பர் ஃபோர், நட்ஸ் வகைகள். உலர் பழங்கள் மற்றும் உலர் கொட்டைகள் எல்லா காலத்திலும் சிறந்தது என்றாலும் குறிப்பாக குளிர்காலத்துக்கு ஏற்றதுங்க. முந்திரி, பிஸ்தா, பேரீச்சை, பாதாம் மற்றும் வால்நட் போன்றவை அளவாக சாப்பிடும்போது உடலின் வெப்பத்தை அதிகரித்து குளிர்காலத்தில் சோர்வை போக்கி உடலுக்கு எனர்ஜியை வழங்க மிக முக்கியமாக உதவக்கூடியவை இந்த நட்ஸ் வகைகள். ஸோ ஒருவேளை ஸ்நாக்ஸ் ஆவது இந்த குளிர்காலத்தில் நட்ஸ்களை சேர்த்து கொள்ளுங்கள். நம்பர் ஃபைவ், எள் விதைகள். எள் விதைகளில் துத்தநாகம், இரும்பு, வைட்டமின் இ போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிரம்பியுள்ளன. இந்த சிறிய விதைகள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறதுங்க. குளிர்ச்சியான இந்த காலநிலைகளில் நம் உடலை கதகதப்பாக்க எள் மிக முக்கிய வேலைகளை செய்கிறது. இதில் இருக்கும் ஆரோக்கியமான கொழுப்பு அமிலங்கள் உடலை வெப்பமாக்க உதவி செய்கிறது. இதோடு உடனடி ஆற்றல் தரும் வல்லமை எள் விதைகளுக்கு இருப்பதால் சோம்பலை எதிர்த்து போராட வலிமையை நமக்கு கொடுக்கிறது. நம்பர் சிக்ஸ், மஞ்சள். மூக்கடைப்பு முதல் இதய ஆரோக்கியம் வரை உதவக்கூடியதாங்க இந்த மஞ்சள். மஞ்சள் இந்த குளிர்காலத்தில் மிகுந்த நன்மைகளை அளிக்கக்கூடியவை. இந்த குளிர்கால சளி, சைனஸ், அஜீரணம் மற்றும் மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள பால் மற்றும் தேநீர் போன்ற பானங்களில் ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்து எடுத்துக்கொள்வது மிகுந்த நல்ல பலனை கொடுக்கிறது. நம்பர் செவன், தேன். குளிர்காலத்தில் ஒரு ஸ்பூன் தேன் பல நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடியவைங்க. எல்லா வயதினருக்கும் ஏற்றது இந்த தேன். தினமும் வெதுவெதுப்பான நீரில் தேன் கலந்து குடிப்பது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவி செய்கிறது. நீங்கள் ஒரு மாத காலம் தொடர்ந்து இதை சாப்பிட்டு வந்தால் செரிமான பிரச்சனை நீங்குவதோடு மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்தும் முற்றிலும் விடுபடலாம். குளிர்காலத்தில் தொண்டையில் நோய் தொற்று வர அதிக வாய்ப்பு உள்ளதுங்க. ஸோ இதற்காக டாக்டரிடம் சென்று பலர் விலை உயர்ந்த மருந்துகளை வாங்கி பயன்படுத்துவார்கள். ஆனால் அது ஓரளவிற்கு தான் கேட்கும். ஆனால் முற்றிலும் நோய் தொற்றிலிருந்து விலகுவதில்லை. இந்த பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் வெதுவெதுப்பான நீரில் தேன் மட்டும் கலந்து குடித்து வந்தாலே மிக சிறந்த பலனை கொடுக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு? இந்த குளிர்காலத்தில் இந்த சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
உண்மையாகவே உங்களுடைய உடம்பை நீங்கள் கதகதப்பாகவும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Goodbye.